ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாருமே தீபாவளிக்கு முன்னாடி தான் sweets செய்வாங்க. நம்ம வந்து தீபாவளி அன்றைக்கி sweets செய்யலை. ஏன்னா அப்பாவுக்கு போனஸ் வந்தது ஸ்வீட் பாக்ஸ், அம்மாவுக்கு எல்லாமே ஸ்வீட் பாக்ஸாக இருந்ததுனால சரி sweets செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வாங்கி வச்சுருந்தேன். அதனால் சரி செஞ்சிடலாம், ஏன் வீட்டில் இருக்காட்டின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம இதுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. பருப்பு புளின்னு சொல்லுவாங்க, உப்புட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு 1/4 கிலோ கடலப்பருப்பு இருந்து அதை எடுத்து நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் விசில் விட்டு வச்சுக்கணும். அதுக்கு இனிப்புக்கு பூர்ணம் செய்வோம் இல்லையா, அதனால் வெல்லம் எடுத்து வெல்லத்தை நல்லா தூளாக வர்ற அளவுக்கு நல்லா இது பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மைதா மாவு எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கணும். மைதா மாவு, உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறாங்க. ஏன்னா அது எல்லோவாக வர்றதுக்கு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு போளி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்லா அது வந்து அந்த மாவு பிசைஞ்சு வைக்கிறோம் இல்லையா, அது ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். நான் அதனாலேயே நல்லா மதியமாக போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு ஈவினிங்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நல்லா போட்டு மாவெல்லாம் பெசரி வச்சுட்டு விசில் வந்துருச்சு இல்லையா, அதனால் என்ன பூர்ணம் செய்யணும். பூர்ணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு வெந்திருக்கா, அது கூடவே இந்த வெல்லத்தை ஆட் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்க நாட்டு சக்கரை சேர்த்துறாங்க, ஒரு ஒருத்தவங்க வெள்ளை சக்கரை சேர்த்துறாங்க. நமக்கு எது இஷ்டமோ அதை நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு நல்லா கிண்டி, இதில் விஷயமே என்ன ஆயிடுச்சுன்னா, வெல்லத்தை போட்டோன்னே தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. நான் பயந்துட்டேன், ஐயோ இது என்ன இவ்வளோ தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்ட்டு. அப்புறம் பார்த்தா அது நல்லா சுண்டி வரணும்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அது போகவே பருப்பு வேறு கொஞ்சம் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றும் நல்லா வெந்துருச்சு. மேலே மட்டும் ஒரு ஒரு பருப்பு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் மத்து போட்டு எல்லாமே கடைஞ்சி எப்படியோ ஒன்று பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு. பூர்ணம் ரெடி பண்ணினதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் தான் ஸ்டஃபிங் தான். நம்ம நல்லா திரட்டி அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு அப்புறம் மறுபடியும் அதை திரட்டினோம்னா இதாயிரும். நான் வந்து இன்றைக்கி அதை இதையும் வாழை இலையிலலாம் பண்ணுவாங்க. நான் வந்து அப்படியே அந்த பேப்பர், மைதா மாவு பேப்பர் இருக்குது இல்லையா, அதிலே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அடியில் ஆயில் தடவி அது மேலேயே வச்சு நல்லா கை வச்சு நல்லா இது பண்ணோன்னா, ஏன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் மாவு ஊறினதுக்காக நல்லாவே இதாயிருச்சு. நல்லா கையிலே தட்டி தட்டி மறுபடியும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலே பருப்பு போளி நல்லா இருந்தது சாஃப்டாக. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாட்டா.